சென்னை தாம்பரம் அடுத்த டிடிகே நகர் பகுதியில் வசித்து வந்தவர் ஓய்வு பெற்ற அரசு மின்சாரத்துறை ஊழியர் பத்மநாபன். தாம்பரம் முடிச்சூர் பிரதான சாலையில் மளிகை கடைக்கு செல்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது பக்கவாட்டில் வந்த கனரக வாகனம் மோதி படுகாயமடைந்தார். உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தாம்பரம் முடிச்சூர் பிரதான சாலையில் கடந்த ஒரு வருடமாக சமையல் எரிவாயு குழாய் பதிக்கும் பணி நடந்து முடிந்த நிலையில் சாலையில் தோண்டப்பட்ட இடத்தில் முறையாக கான்கிரீட் அமைக்காமல் சாலையில் ஆங்காங்கே மேடு பள்ளமாக காணப்படுவதால் இதுபோன்ற விபத்துகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். பத்மநாபன் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் ஒரு பள்ளத்தில் ஏறி இறங்கும் போது பக்கவாட்டில் வந்த கனரக லாரி இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் நிலை தடுமாறி பத்மநாபன் கீழே விழுந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி நெஞ்சை பதைபதைக்க வைத்துள்ளது.